நீ நான் சாமி கும்பிட வர்றேன்.
ஆ உண்டியல். ஆ நீங்க சரி இருக்கு.
இது 100 ரூபா தாள் போட்டா சத்தம் கேட்காது.
சத்தமே கேட்காது.
பையில 1 ரூபா வச்சிருக்கேன்.
1 ரூபா இருக்கு.
நீ உண்டியல்ல?
ஆமா.
சாமி கருப்புசாமி எனக்கு ஒரு நல்ல ஆசையை கொடுப்பா, அருவாவை காமிக்காத. நீ கொஞ்ச நேரம் கூட எந்திரிச்சு பக்கனுக்குள்ள யாராவது ஒரு ஆளை அமுக்க விட்டுக்கிறேன் பத்திய. அது கருப்புசாமியா?
சரி நான் உண்டியல்.
நீ உண்டியல், நான் 5 ரூபா காசை கொண்டு வந்து அந்த உண்டியல்ல போடுறேன்.
ஆ எந்த உண்டியல் எங்க வச்சு போடுற?
ஏய் கோயில் முன்ன உண்டியல் இருக்கு, அதுல போடும்போது டொங்குன்னு கேட்கும்.
ஓ உண்டியல் அங்கன. சரி கேட்கும்
அதுக்கு பிறகு டொங்காசு.
போடுறது காசு, விழுகிறது எப்படி?
டொங்குன்னு. அதான் டொங்காசு.
அதே டொங்காசு.
கொண்ட நல்ல கொழுங்கு தடி குட்டி ஆட்டம் போடு.
கொண்ட நல்ல குலுங்கு தடி குட்டி கொண்ட பூவு மாடுதடி. அப்படி
ஏப்பா அவர் என்ன நாடகம் பார்க்கறாப்ல நின்று நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
அவர் ஆடுவார்ல.
நான் ஆடுறான் தான் நீ எந்திரிச்சு போறியா?
ஏங்க அப்படி
அவனை பார்த்தா எனக்கு ஆட்டம் போறதுல ஒன்றும் நீங்கிட்டு வந்து அங்கிட்டு திரும்பி வந்துக்கிற. ஏ புடன்னு வெட்டுவாங்க வெட்டுவாங்க. இதுக்கு அதுக்குத்தான் நான் பார்த்த மணிக்கே இருக்கிறேன்.
குண்டிலே வெட்டிடுவாங்க. ஆ சரி.
அதுக்கு அவங்க கருப்புக்கு அந்த பழனி ஒருத்தன் நிற்கிற மாதிரி துணையாளு அவங்க வெட்டுண்டா வெட்டிடுவாங்க இருக்க.
சரி இப்ப நீங்க பாடுங்க உங்க வாயால.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா உன் பொந்து இல்லைன்னா வாயா.
ஏய் பொந்துல வாய வைக்க வரியா? எந்த பொந்துல?
அப்படித்தானே பாட்டு போடுவாங்க.
வாயை கிழிச்சிடுவேன், அப்புறம் வைக்கலாம் முடியாது. நீ வாய தண்ணி கூட குடிக்க
கிழிச்சு விடு,
பொந்து இல்ல பொந்து இல்ல.
முடியாது.
தண்ணியும் குடிக்க முடியாது, சும்மாவும் இருக்க முடியாது என்னால. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏய்
ஏன்டா பொம்பளை பிள்ளைகிட்ட ஆடுறானா போட்டுட்டு இழுத்துட்டு கிடக்கு.
எப்ப ஆடுவ? எப்ப ஆடுவ?
நீ ஆட்டி விட்டா ஆடும்.
எனக்கு வேற வேலை இது இல்லையா? என்னை வந்து அங்கேருந்து கூட்டி வந்து உனக்கு ஆட்டி விடுறதுக்காக கூட்டிட்டு வந்தாங்க.
ஏய் 1000 ரூபா சேர்த்துறேம்மா.
உனக்கு ஆடாது.
எனக்கு ஆடாது, நீ ஆட்டி விடு. டண்டக்கு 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 டண்டக்கு.
செத்த பாம்பை கைய வச்ச நான் ஆட்டம் ஆட போது.
குத்துராண்டி குத்துராண்டி
மருதமணி குத்து ராண்டி போடு அப்படி.
ஏக் தோ தீன் சார் ஒத்து கடி.
நான் உன்னொன்னா சொல்லி தரேன் கத்துக்கடி.
ஏய் எங்க அங்கவே உட்காந்துருக்க? எதுக்கு ஒன்னாலே இங்க ஒண்ணு புடுங்க முடியல, எதுக்கு இன்னொரு ஆளு?
நீ என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்?
நானே சொல்லிக்கிறேன், என்னால ஒன்றும் பண்ண முடியாது.
என்னங்க ஏங்க அப்படி பசுக்குன்னு சொல்லாதீங்க, வேற ஏதாவது நினைச்சுக்க போறாங்க ஊருக்காரங்க.
ஏன் அதான் நான் யார் நினைச்ச எனக்கண்ணா, உண்மையிலே என்னால் எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்
நான் மம்மட்டியும் பிடிச்சி வெட்ட முடியாது, கடப்பாரையும் பிடிச்சி குத்த முடியாது.
மாத்திரை போட்டா கூட வேலை செய்யாதுங்கிறீங்களா?
மாத்திரை நானும் நீ வரேன்ட்டு 7 மாத்திரை போட்டேன், அதுவும் வேலை செய்யலையே.
7 மாத்திரையா?
ஆமா,
என்ன மாத்திரை?
அந்த மாத்திரை
எந்த மாத்திரை?
என்ன? ஏய் இல்லடா, காய்ச்ச உடம்புக்கு 4 நாளா.
அந்த மாத்திரையா?
போடுற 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 பொம்பளை பிள்ளைட்ட.
கொண்ட நல்லா
கொண்ட நல்ல குலுங்குதடி குட்டி. இந்த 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 இந்த
எங்க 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 வாய வைக்கிற? எங்க வாய வைக்கிற?
யாராவது பெட்டி வச்சுருக்கீங்களா?
ஏப்பா
ஏங்க
நீ அவையாள்றா.
ஏங்க அப்படி கேக்குற? என்னாச்சு?
இல்லை கொஞ்ச நேரம் அந்த பப்ப நாள் முடிஞ்சு போக வரைக்கும் இவங்களை எந்திரிச்சு போக சொல்லிட்டு. பழனி தானே தலைவர், பழனி மணப்பாறை தலைவர் தானே தலைவர். அவன் இருந்தா சொல்லி விடுறான், ஏய் மருதமணி ஒன்று மாதிரி ஆளுகளை நான் நிறையா பார்த்துருக்கோம்.
மணப்பாறை சைடு வா, உன்னை வெட்டிடுறேன்.
அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் மறைச்சிக்கிட்டு விட்டுன்றாங்க.
ஐயோ
பொட்டு நல்ல பொட்டு காரி வடி விலகி உன்னை
பொட்டு நல்ல பொட்டுக்காரி வடிவழகி பொட்டுக்காரி.
எப்ப ஆடுவ?
நான் எப்பயுமே ஆட மாட்டேன்.
ஆடியா ஆடு, பொழந்துருவேன்.
ஆடவா? இப்ப என்ன பாட்டு பாடலாம்? நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா, அச்சா அச்சா பச்சை கிளி
ஏய் ஆச்சா,
அது பச்சை கிளியா?
பச்சை கிளிடா கிரகமா பச்சை.
அது கிழிஞ்சா என்ன ஆகுறது? இங்க வா.
பச்சை கிளி பச்சை துறை
ஏ என்னது
பச்சை கிளி முத்து தரம் முல்லை கொடி யாரோ
சொன்ன மாதிரியா?
அருவா
என்ன அருவா வந்துரும், ஜாக்கிரதை.
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கண்ண
கண்ண கண்ணம்மா நல்ல அரியம்மா வந்து நீங்க நில்லம்மா.
ஏய், ஒரு வட்டம் கட்டி பிடிச்சிக்கிறேன்டா, ஒரு வட்டம் கட்டி பிடிச்சிக்கிறேன்.
எங்க வர? ஏன் சிரிக்கிற?
ஏய், பாவமா தெரியல.
அழுவுறியா? ஏங்க
ஏய், காலோட
ஏய், பெட்டிக்காரர் இருக்குன்னு பயப்படக்கூடாது. நம்ம ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பேர் வந்திருக்கோமா இல்லையா? ஒன்று நீ செய்ய, இல்லாட்டி என்ன செய்ய விடு.
நீயே செய்யப்ப, எனக்கு வேணாம்.
நானே செய்வா. ஏக் தோ தீன் சார் ஒத்து கடி.
நான் ஒண்ணு நான் சொல்லி தரேன் கத்து கடியே
என்ன ஊருதா?
பூச்சி கடிச்சு பூச்சி உள்ள விழுந்துருச்சா?
என்னையா?
ஏய், நாம என்ன நீயோட ஆடுங்கடா.
ஏங்க ஆட சொன்னா சேர்ந்து ஆடுங்க.
ஆஹா, எனக்கு சேர்ந்து ஆடாத.
எதுக்கு வந்த?
அவன் அவன் ஆள் நல்லா தகவ தாகலா இருக்கான், அவனுக்கு நல்லா ஆடுவேன்.
எதுக்கு எதுக்கு வந்த?
எனக்கு அவன் மாதிரி எனக்கு ஆடும்.
எதுக்கு வந்த?
ஏ
எதுக்கு வந்த?
ஏ ஊருக்கு போக வந்தேன்டா.
சரி சரி. ஏக் தோ தீன்
கடி போடு தனதா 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 தனானே. அப்படியே போடு. இந்த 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 இந்த
என்னாச்சு? என்னங்க என்னாச்சு? அண்ணே அண்ணே மருதமணி அண்ணே, அண்ணே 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 மருதமணி அண்ணே, என்னண்ணே ஆச்சு?
இருக்கிற தோலு பிச்சு.
ஏ என்ன பப்பி நாய் மாதிரியே பின்னாடி வரிய? என்ன
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன். அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
எந்த இடத்துல லட்டு பிடிப்பியா?
பொந்துக்குள்ள தானே பிடிச்ச முடியா?
ஒன்றுக்குள்ள
பொந்து எங்கேயா இருக்கு?
போடே.
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில்
விட்டுட்டு போனானே அம்பத்திலே.
நான் ஒரு பாட்டு.
பாடுங்கண்ணே.
ஐயோ பிரகதீஸ்வரி, உனக்கு கொண்டையே எத்தனை அடிச்சிருக்காரு.
ஏன் மட்டும் பூ.
ஏய் அழகா பூவை சுத்தி இருக்கேன்னு சொன்னேன்.
ம், அதை தாங்க சொல்றேன் நானும்.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு நம் மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன், முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு இந்த மாலை.
உன்னை மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு?
மாங்குயிலே
தேதி ஒண்ணு கேளு. சூப்பரியா. அண்ணே மருதமணி அண்ணே, நான் வேணா விளக்கெண்ண வாங்கிட்டு வரட்டுமா?
எதுக்கு எதுக்கு
ஏண்டா
மிளகு போடவா?
ஏண்டா பொம்பளை பிள்ளை விட்டுட்டு ஏன் மேல கட்டியாடுற?
ஏழை நம்மளா தானே குட்டி அடிக்க முடியும்.
அதுதான் பண்ணலாம், வேற எதுவும் பண்ண முடியாது. எந்திரிங்க.
என்ன பண்ண முடியாது.
சரி எந்திரிங்க எந்திரிங்க.
எந்திரி எந்திரி சொல்றேன், நான் எனக்கு தான் எந்திரிக்க மாட்டேன்.
ஏன் எந்திரிக்காது? ஆம்பளை தானே.
ஏய் காலை எந்திரிக்க முடியாது, உட்காந்து வயசாகி போச்சு.
அப்படியா? ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சிய?
அதான் இந்த ஆட்டம்.
எந்த ஆட்டம்?
நம்ம ரெண்டு பேரும் அதே மாதிரி ஆடுவோமா?
என்னது?
பாடின மாதிரியே.
ஆ, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அதுல ஏறி மிதிச்சிருவேன்.
அதவாதம் செய்யுதாயே.
என்ன பண்ணு? ஏங்க
இல்லை அதவாதம் செய்ய ஆசையை முடிச்சுக்கிற. போடு.
மொத்தம் அது இருக்க வேணாம். ஆடியா ஆட மாட்டீங்களா?
ஆட ஆட மாட்டேடுதே.
ஆடியா? அத ஆட்ட சொல்லல, நீ ஆடு. ஏய் என்ன பண்ற?
இதானே ஆட சொன்னேன்.
இது ஆட்டமா? உன் முகர இதுகளை பாருங்க, இதுகளை நீங்க வாங்கனே.
அடி ஒத்த ரூபாய் சைஸ்ல ஒரு மச்சம் இருக்குது.
அடி ஒத்த ரூபா சைஸில் ஒரு மச்சை இருக்குது. போடு. இந்த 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 இந்த. ஐயோ,
இனிமேல் வருவியா?
ஏய் புடிச்சு திருடாண்டா.
ஏய் அவர் துணி அப்படியா?
ஏய் ஏய்
ஏ அவர்
அதைத்தான் புடிச்சிருக்கியா?
ஏய் ஏய் இனிமேல் வருவாடா.
ஏ அவர் துணி அப்படியா? ஏய் அவர் இந்த அவரியா? ஏ ஏய் அவர் துணி அப்படிங்கிற ஐயோ.
உயிர் வேற போற. ஏய் நிக்கிட்டு பிடிச்ச எழுத்தா எடுத்து விடு.
ஏய் துணியை தானே பிடிச்சாரு?
இங்க இருக்க இளைஞர்கள் தான் குழக்கத்தில் உள்ள போறீங்க.
ஏயா அவர் துணியை தானே பிடிச்சாரு?
இல்ல இருக்கிறது மூணு தாண்டா, ஏன்டா புடிச்சிட்டு புதிக்கிட்டு பாக்குற? அதான் புடிச்சான்.
துணியை தானே பிடிச்சாரு?
ஏன்டா குதுகுதுன்னு வருது? அம்மா நல்லா குஞ்சு குடிக்கிறியா?
ஏங்க ஏ அவருக்கு பழக்கம் இருக்குல்ல.
சரி அவனை மாதிரி நீ ஓட்டம் பிடிக்கிறியா?
என்னையா நான் புடிச்சலாம் விட மாட்டேன், புடிச்சு நசுக்கி விட்டுருவேன்.
என்ன மாதிரி செஞ்சு விடுவே.
அது கிடைச்ச யோகம்ங்கிறியா?
அடி ஒத்த ரூபாய் சைஸ்ல
ஓடு தன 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 தனானே.
சரி சரி வா அத்தா அத்தா தாய் எங்க வா.
எப்படியா? என்னங்க
இருந்தாலும் அப்பயே ஒருத்தர் என்ன சொன்னார் ஐயா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க டயத்துக்கு முடிச்சுட்டு போகணுன்ட்டுங்க.
என்ன சொன்னாரு? ஆமாங்க உண்மைதான்.
அதுல இந்த ஏரியாவில் ரொம்ப கதையை விரும்புகிறவங்க. நம்ம ஆட்டுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஆட்டுக்கு உள்ளே போங்கடான்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம நாண்டுக்கிட்டே தொங்கணும். வேலையை முடிச்சோன்னே காசு கொடுத்துருக்காங்களா? காசு வெறும் பேப்பராக தான் வந்திருக்கு. பேப்பர் மட்டும் வந்தால் படிக்க மாட்டேன். s.நாங்கூர் ஓவி சிவஞானம் எனது அன்பு அண்ணன் சிவஞானம் நற்பணி மன்றம் சார்பாக.
பிரகதீஸ்வரிக்கு உங்களுக்கு இல்லை,
அப்போ அந்த பிள்ளை படிக்க சொல்லு. இது எதுக்கு நான் படிக்கிறேன்?
படிக்க தெரியாதுனே, படிக்க தெரியாது.
பள்ளியோடத்துக்கு போனது இல்லையா?
நான்லாம் ரெண்டாவது வகுப்பு தானே படிச்சிருக்கிறேன்.
படிக்க தெரியாதா? அப்போ கருப்பு சாமியை பிடிச்சிக்கிட்டு நீ ஊரு கூட்டு போமா.
ஊம்பவா? அதைத்தாங்க நானும் சொல்றேன்.
நாங்கூர் எனது அன்பு அண்ணன் சிவஞானம் நற்பணி மன்றம் சார்பாக வி கணேசன் தர்மராஜ் பிரகதீஸ்வரி அவர் இந்த அந்த ரெண்டு பேரும் இங்கே வா, நான் பார்த்துக்கிறேன் உங்கள் ரெண்டு பேர்த்தையும். அப்போ எந்த அளவுக்கு நீ
எங்கள் அன்பளிப்பு கொடுத்ததுக்கு என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும்
ஏய் என்ன சொன்ன?
அண்ணே அவங்க தான்.
யாரு? கருசாமி நானா?
எனக்கா? அவரும் அண்ணன் தான்.
அவர் அண்ணன் தானே, அண்ணனை தானே அப்பயே வைப்பாங்க. தர்மராஜ் கணேசன் பிரதேசர் அவர்களுக்கு 100 ரூபாய். s.நாங்கூர் எம்ஜிஆர் சார்பாக பிரதேசர், அந்த எம்ஜிஆர் வாப்பா பின்னாடி
எம்ஜிஆர்.
சார்பாக பிரதேசருக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார். எனக்கு 200 ரூபாய் கடன் சொல்லியிருக்காங்க, காலையில் தருவாங்க.
யாரு அவங்களா?
அவங்க ரெண்டு பேரும் எங்க காசு வந்துருச்சா?
ஆஹா தெரில.
அதனால உங்களை பார்க்கும் பொழுது நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க, எனக்கு காதல் வருதுமா?
பார்க்கும்போது காதெல்லாம் என்னங்க?
காதல் என்ன தெரியாதா?
அவனுக்கு காதல வருது, எனக்கு மூக்குல வருது.
எனக்கு வாயில வருது.
காதல் காதல்.
காதல் வந்து காதுல வந்து ஊழ வடியும், மூக்குல மூக்கு வடியும், உனக்கு வாயில இது வடியும், எச்சி வடியும்.
வாயில
அதனால எப்படிப்பட்ட காதல்?
நல்லா எடுத்து ஓதுங்க.
Hello hello. நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. பூவோ இது வாசம் போவோமினி காதல் தேசம்.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
பூவோ இது வாசம் போவோமினி. நான் காதலிக்கிறேன், நீ காதலிக்கிறியா?
நீ காதாளி, நான் காதை ஒட்ட வைக்கிறேன்.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
அந்தியில்
பறந்து செல்ல வழி இல்லையோ,
வழி இல்லையோ பருவ குயில் தவிக்கிறதே.
சிறகை இரண்டும் விரித்து விட்டேன், இளமை அது துடிக்கிறதே. பொன்மானே உன் பெண்தானோ சந்தேகம்தான் என் தேவி.
மானே என் யோகம்தான் என் தேவி.
ஏன்னா குறுக்க குறுக்க வர்ற?
ஏய், பொம்பளைக்கு ஆம்பளைக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு?
ஏண்டா பொம்பளை
எனக்கு நான் கண்ணை மூடி தெரிஞ்சா எங்களுக்கு தெரியும்.
ஏன் கண்ணை மூடிக்கிட்டே செய்யற?
பயமா தெரியல அவங்கள பார்த்தோன்னா.
என் தேவி உன் விழி ஓடையில் நான் கலந்தேன், விழுவின தவம் கிடந்தேன். பூங்காற்று சூடாச்சு ராஜாவை யான்
நான் தேடும் செவ்வந்தி பூவிது நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. மங்கைக்குள் என்ன கலவரமோ,
மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் வீழும் நிலை வருமோ, அன்னத்தை எந்த நீரல் தோடுமோ, என்னைக்கும் அந்த சுகம் வருமோ, நானும் உன் காணம்.
முத்தம் கொடுக்குறாருங்க.
ஏய் விட்றா, ஏய் ஒரு காது கூட 500 ரூபா தரேன்டா.
இல்ல இல்ல எனக்கு வேணாப்பா, நான் காதலிக்க நீ செஞ்சுட்டு போவியா?
மங்கைக்குள் என்ன நிலவரமோ,
மஞ்சத்தில் வீழும் நிலை வருமோ, அன்னத்தை எந்த வீரல் தோடுமோ, என்னைக்கும் அந்த சுகம் வருமோ?
அண்ணே அண்ணே நீ வேற மாட்டாப்ல போயிட்டாப்ல, நீ வர மாட்டாப்ல.
உன் சிம்ம ஒடிச்சு புடி வெளியே வந்தீங்கன்னா மருதமணி
ஆமா ஆமா, நீ வர மாட்டாப்ல,
மங்கைக்குள் என்ன நிலவரமோ,
நீ எங்கிட்டு கிடந்து வராப்ல.
மங்கைக்குள் என்ன நிலவரமோ, மஞ்சத்தில் வீழும் நிலை வருமோ, அன்னத்தை எந்த வீரல் தொடுமோ, என்னைக்கும் அந்த சுகம் வருமோ? பொன்மானே என் யோகம்தான்
நான் யோகம்தான் தேவா,
மானம் என் தேவா. கண்மலர் மூடிட தினம் தவித்தேன், என் விரல் நகங்களை தினம் இழந்தேன், தாலாட்டு பாடாமல் தூங்காது என் பிள்ளை.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து.
அன்பளிப்பு கொடுத்தாங்களா இல்லையா? வாங்கினியா இல்லையா? ஜோலி முடிஞ்சுல.
1500 வந்துருக்கு, ஆளுக்கு 750 வச்சுக்கிறோம். சரி பாடுறா, நான் போறேன்டா. அப்ப காசு தர்றியா இல்லையா? சரி சரி. நாங்களும் காசு வச்சு வர்றாங்களா?
காதல் முடிஞ்சா?
என் தேவா கண்மலர் மூடிட தினம் தவித்தேன், என் விரல் நகங்களை தினம் இழந்தேன், தாலாட்டு பாடாமல் தூங்காது என் பிள்ளை.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது போயிது வாசம்.
எப்படி எனக்கு அருவா விட்டு இருக்கு.
என்னங்க ஆச்சு?
ஏன்டா ஏன் பேத வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்க?
சரி இங்க வாங்க, இங்க பாருங்க.
எவ்வளோ சந்தோஷமா.
அவங்க காதுல அவர் சொல்லிட்டாரு, என் காதுலயும் இல்ல உங்க காதுலயும்.
ஆமா, ரெண்டு பேத்துக்கு இங்க ரெண்டு பேத்துக்கு பிள்ளை பார்த்தா புழு புழுன்னு தான் இருக்கு.
இருமா ஒரு பிளேடு இருடா, ஒரு பிளேடு எடுத்து வர்றேன், மொத்தமாக அறுத்து விடு. இது எதுக்கு ஒவ்வொன்றா புடிஞ்சு அறியிற?
ஏன் என் கை சும்மா தானே இருக்கு.
ஏன் காதல் வந்தா இதை பிடிச்சி பிக்கணுமா?
வெக்கங்க.
வெக்கமா? ஆனா உன்னை மாதிரி வெக்கப்பட்ட பொம்பளை அவ்வளோ வாங்கடா.
நான் பாத்துக்கிறேன், நீ போயா.
ஏய் உனக்கு மக வேணுமியா? ஏய் பித்தா நான் துப்புறாதம்மா. நீ உன் காதல சொல்லு.
என் காதலையும் உங்க காதல,
சரி பா, போடா போடா.
என் காதலையும். என்ன காதல சொல்றேன்னா யாரையுமே காணோம். எப்படிங்க நான் காதல சொல்றது? இங்க வாங்க, உங்களை நான் காதலிக்கிறேன். நீங்களாம் எங்க போறீங்க?
இல்லை இல்லை, ரெண்டு பேரும் டிஸ்கஷன் பண்ணிட்டு வந்தேன்.
காதல சொல்றேன், புடிங்க.
ஆ
ஒத்தனோடி பார்வையில் கட்டி என்னை இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
ஒத்தனோடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவளே,
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே.
கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
கண்ணங்கோழி ஓரத்தில் காதல் முத்தனையும் தர நீ கணித்த பார்த்திருக்கிறேனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேனே. உடலில் இருக்க உசுரா நீ எனக்குள் வந்து சேர்ந்த கொட்டி கிடக்கும் ஆசை அதை பார்த்தா எனக்கு பறிச்ச நம்ம சீர போல ராசா என்ன நீயும் ஆட்டிடணும்.
ஒத்தனோடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவளே,
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. வேலை செஞ்ச வேர்வை சிந்தி வீட்டுக்குள்ள நீ வந்தா என்ன தேய்ச்சி குளிப்பாட்டி முந்தனை தள்ளந்தோவற்ற அத்தை பெத்த ராசானி அங்க வேற தொலைத்தினையா ஆயுசுக்கு ஒன்னிடலா உன் கூட வரிவினையா மொட்டை மாடி நிலவ நம்ம சேர்ந்து ரசிக்க வேணும். என் எதிர நீயும் போக உன்னை கட்டி எனக்கு வேணும். இது கருவே புள்ள ஆசை ஏண்டா உனக்கு புரியவில்லை.
ஒத்தனோடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவளே,
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே. பொட்ட புள்ள இவ மனசு பொட்ட கடை விரைதனா பொட்டு வச்ச போ முடிக்கு முத்தரவ பாக்குதேனா. ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை போல யாரும் இல்லை. கண்ணை மூடி படுத்தாலும் ரப்பங்கள தூக்கம் இல்லை. கொட்டை நானே குளிக்க அட கிணத்து தண்ணி கிணக்கு இந்த மஞ்சள் தேய்ச்ச முகதான் அதனால நீ கட்டும் தாலி கொடியே இடுப்பில் முடிஞ்சு காத்திருக்கு.
ஒத்தனோடி பார்வையில கட்டி என்ன இழுத்தவளே,
என்னோட ஆசை மாமனே உன்னை கட்டிக்கொள்ள.
கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே.
ஒருத்தனுக்கு ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேர்த்தையும் விட்டுப்புட்டு பார்த்தீங்களா?
அத சொல்லுங்க. ம்,
சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாத. பெத்த தாய் ஒரு பெண் தான், கூட பிறந்த சகோதரி ஒரு பெண் தான்.
கண்டிப்பா.
இப்படி காதலிச்சு ஏமாத்திட்டு போகிற இவ்வளோ ஒரு பெண் தான்.
ஆமாம், கண்டிப்பா.
சிம்மை லாக் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கை முடக்கிட்டு வாட்ஸ்அப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இப்படி எல்லாம் போகிற இவ்வளவு நம்பி மனிதன்.
ம், ஓஹோ.